Mount Everest hiking போகும்போது கொடுக்குற சாப்பாடு தாங்க இது.
சாப்பாடுலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க, ஆர்கானிக்காக இருக்கு.
பொதுவா எல்லா இடத்துலயும் இந்த சாப்பாடு தான் கொடுப்பாங்க. இதுக்கு பேர் தக்காளின்னு சொல்லுவாங்க. சாதம், காய்கறி, கீரை சாம்பார் எவ்வளவு நாளும் சாப்பிட்டுக்கலாங்க. இந்த இடம் பனியால் சூழ்ந்திருக்கனால நீங்க ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் சாப்பாடே செய்வாங்க. சாப்பாடு சூடா ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க.
பருப்பு கீரை கலந்த ஒரு காம்பினேஷன் இது. இது நம்ம நார்மல் அப்பளம் தான். கீரையும் முட்டைக்கோசும் கலந்து வெஜிடபிள் கொடுக்குறாங்க. இதுவும் ஃப்ரீ ஃப்ளோ தான்.
ஆர்கானிக் வெஜிடபிள், அதனால ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. நான் கொண்டு போயிருந்தேங்க. மாங்காய் தொக்கு, பூண்டு ஊறுகாய், வத்த குழம்பு பேஸ்ட்,
வத்த குழம்பு பேஸ்ட்டு, சாதம்லாம் சூடாக இருக்கு. நம்ம சாப்பாடு நம்ம சாப்பாடு தாங்க.
இன்னும் கொஞ்சம் ரைஸ்,
ஃப்ரீ ஃப்ளோ ரைஸ் நடந்துகிட்டே இருக்கும் பாருங்க. பசி அவ்வளோ பசிக்குது. கீரை குழம்பு இதை அப்படியே குடிக்கலாம், சூப்பு மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரென்த்து வேறு.
இன்னும் கொஞ்சம் வெஜிடபிள்.
சாப்பிட்டாச்சு. இப்போ மாங்காய் தொக்கு, கொஞ்சம் கீரை, கொஞ்சம் மாங்காய் தொக்கு. நம்ம ஊர் சாப்பாடை மவுண்ட் எவரெஸ்ட் பாறை சாப்பிடும்போது சந்தோஷமா இருக்குங்க.